ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஜாம் புயலுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் புயலுக்கு பின்னாடி எப்படி இருந்தது அப்படி எங்களுடைய தோட்டம், அப்புறமா எங்கள் வீட்டில் இருந்தே கடல் வந்து நல்லாவே தெரியுங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். இதுக்கு புயலுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அலையெல்லாம் வந்துட்டு இருந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதோடு எங்கள் தோட்டத்தையும் பார்க்கலாம். புயலுக்கு முன் வந்து தோட்டம் வந்து சின்னதாக தான் இருக்குங்க. ஏன்னா இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் மழை வரும்போது தோட்டம் வந்துட்டு அப்படியே ரொம்ப கருகி போயிடுது. அதனால் வந்து விதையெல்லாம் போட்டு செடியெல்லாம் வளர வைக்கலை. அடுத்தது ஜனவரியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் விதை எதுவுமே புதுசாக போடலை. போட்டாலும் அவ்வளோ வர மாட்டேங்குது இந்த டைமில். ஏன்னா போன வருஷம் வந்து நல்லா காற்று மழை இருந்ததில் செடி எல்லாமே கருகி போச்சு. அதை கூட நான் வீடியோ போட்டிருப்பேன், உங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் இந்த வாட்டி வந்துட்டு புதுசாக விதை எதுவும் போடலை, பழைய செடிங்களே தான் இருக்குது. இந்த மல்லிப்பூ பாருங்கள், டிசம்பர் மாதம் கூட எவ்வளோ அழகாக பூத்துட்டு இருக்குதுன்னு. இது வரைக்கும் எனக்கு அப்படி பூத்ததே இல்லை. நவம்பரோட முடிஞ்சிடும். அடுத்தது பிப்ரவரி அப்படி தான் பூக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா டிசம்பர்லேயும் நல்லா பூக்குது. நிறைய பூ பறிச்சிட்டோம், இன்னும் நிறைய மொட்டு இருக்குது. புயலுக்கு அடுத்து எப்படி இருக்குமோன்னு தெரில. நல்லா காற்றடிச்சதில் ஒரே ஒரு தொட்டி மட்டும் கீழே விழுந்துருச்சு. அதோட செடி தான் கீழே கிடக்குது. மற்ற மாதிரி தோட்டம் எல்லாமே நல்லா தான் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது புயலுக்கு அப்புறம் எப்படி இருக்குமோ தெரியல. நான் மேலே இருந்த தொட்டி எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுருக்கிறேன். சாமந்தி பூ இது வருஷத்தில் டிசம்பர் மாதம்தாங்க பூக்கவே ஆரம்பிக்குது. இவ்வளோ நாளும் பூக்கவே இல்லை, இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது. கரெக்டாக நமக்கு புயலும் வருது. புயல் இது தாக்கி பிடிக்குமா தாங்குமா அப்படின்றத பார்க்கலாம். தக்காளி செடி நல்லா ஒரு கொம்பு வச்சு அதை கட்டி வச்சுருக்கிறேன். செடி எல்லாமே நல்லா அழகாக தான் இருக்குது, நல்லா பூக்குது. இது பால்சம் செடி. அவரைக்காயில் நிறைய பூ பூத்துருக்கு. ஆனால் வந்து காற்று அடிக்கிற காற்றுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்ந்து கீழே விழுது. எவ்வளோ தாக்கி பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் பாருங்களேன், வெள்ளை கத்திரிக்காய், பர்பிள் கத்திரிக்காய் எல்லாமே இருக்குது. மருதாணி செடி. புயல் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் மழை கம்மியாக இருக்கும்போது மொட்டை மாடியில் போய் பார்த்துட்டு வருவோம். காற்று ரொம்ப அடிக்குது. தெரியுதுல்ல உங்களுக்கு கடல் பார்த்தாலே எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குன்னு. அதில் கூட நிறைய பேர் வந்து பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க. கடலெல்லாம் கடல் பக்கத்தில் போய் நின்று வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. நாங்கள் அங்கெல்லாம் போகலை, மொட்டை மாடியிலேருந்து தான் பார்க்குறது.
கடல்ல போடுறது.
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தாங்க இது இருக்குது. அங்கே வந்து ஜேசிபி வந்திருக்குது. நிறைய சின்ன சின்ன போட்டு, கட்டுமரம் இதெல்லாம் இருக்குது.
ஜேசிபி வச்சு
அதெல்லாம் எடுத்து ஓரமாக வைக்கிறாங்க.
செம்ம தண்ணிப்பா, வீட்டு ஃபுல்லா தண்ணி.
இது வீட்டுக்கு பின்னாடி வந்து வந்த மழையில் வந்து தண்ணி கட்டி போட்டுடுச்சுங்க. இவ்வளோ தண்ணி ஏரி மாதிரி இருக்குது பாருங்களேன். காற்று அதில் உங்களுக்கு தெரியுதா எப்படி காற்று வீசுதுன்னு? அந்த தண்ணியிலேயே நம்ம பார்க்கலாம் காற்றோடைய ஆக்ரோஷத்தை.
நீ பேசாம இருன்ற, நீயே பேச.
கொடை பிடிச்சிட்டு கூட நிற்க முடியலைங்க. கொடையை அப்படியே திருப்பி விட்டுடுச்சு மழையும் காற்றும்.
ம்.
இவ்வளோ நாளும் இந்த மாதிரி தண்ணி கட்டு போட்டதே இல்லை. இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். போகிறதுக்கு வழி இல்லை, ஃபுல்லாக அடைச்சிடுச்சு.
ஃபோன் பறத்துறேன்.
அப்புறமா வந்து அதே ஜேசிபி என்ன பண்ணுச்சுன்னா, அந்த காம்பவுண்ட் சுவரை கொஞ்சமாக கீழே உடச்சி விட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் ஹீட்டா இருக்கு.
உடச்சி விட்டுட்டு இங்கேருந்து நல்லா சூப்பராக தோண்டி விட்டு அங்கே தண்ணி வெளியில் போய் கடலில் போய் சேர்கிற மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
ஏய், திருநெல்வேலி.
அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஆளெல்லாம் வந்திருக்காங்க பாருங்கள் மழையில்.
துணி போடாம
இதை பார்க்குறதுக்கு காற்றும் மழையில் கூட இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஆட்கள் எல்லாம் வந்துகிட்டே தான் இருந்தாங்க.
லைட்டு கொஞ்சம் என்ன லைட்டு?
மேகம் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த வீடியோ ஏன் நான் லேட்டாக போடுறேன்னா, அந்த டைமில் எங்களுக்கு கரண்ட் இல்லை 2 நாள்.
நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு மேலே இன்டர்நெட் கனெக்ஷனே இல்லைங்க போடுறதுக்கு.
போயிடு.
அதனால் போட முடியல. இதுவும் ரொம்ப லேட் தான், டைம் கிடைக்கல, கொஞ்சம் வேலை அப்படி இப்படின்னு போயிடுச்சு.
நடந்து போகணுமா? நீங்க வரீங்கன்னா சொல்லுங்க, போயிட்டு வரலாம்.
அதனால தான் லேட் ஆகிடுச்சு, சாரி, மன்னிச்சிடுங்க. இப்போ ஜேசிபி வந்துடுச்சு பார்த்தீங்களா, வந்து அங்கே தோண்டிட்டு இருக்காங்க. ஏன்னா தண்ணி ஃபுல்லாக நிறைய கட்டி போட்டிருக்கு. எங்கள் ஊர்லேருந்து அங்கேருந்து வர்ற தண்ணி எல்லாமே இதில் தான் வந்து சேருது. அந்த காம்பவுண்டுக்குள்ளாடி தான் வந்து சேருது. அங்கேருந்து தான் இப்போ வெளியேற்ற போகிறாங்க தண்ணியெல்லாம். புயலுக்கு அப்புறம் என் தோட்டம் பாருங்களேன், ஜம்முன்னு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே வரல. அந்த அவரைக்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு பூ கூட இல்லைங்க, எல்லாம் உதிர்ந்துடுச்சு. தக்காளி செடியும் நல்லா தான் நிற்கு, கொஞ்சம் சாஞ்சிடுச்சு. அதை திரும்பவும் நாங்கள் கட்டி வச்சுட்டோம். சாமந்தி பூவெல்லாம் நல்லா தான் நிற்குது, ஒன்றுமே ஆகலை அந்த செடிக்கெல்லாம். கீழே எடுத்து வச்சனால காப்பாற்றிட்டோம். எல்லாமே அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் ஆகலை. மல்லி செடி கூட நல்லா இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் செடி பக்கத்துலேயே நிறைய பூத்திருந்தது, நான் எடுத்துட்டேன், பறித்து எடுத்துட்டேன் பூவெல்லாம். இது வந்து நித்திய கல்யாணியா? இல்லை இல்லை, சாரி, இருவாச்சி மல்லி. அந்த மல்லி வாங்கி வச்சது நல்லா வளர்ந்துட்டு வருது. நம்மளுடைய இன்சுலின் செடி கூட சூப்பராக வளருது. இதுவும் அவரைக்காய் செடி தான். எவ்வளோ பூ இருந்துச்சு, இப்போ ஒன்று கூட இல்லை பூ. இப்போ பாருங்களேன் எவ்வளோ கிளியர் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. தண்ணியெல்லாம் சூப்பராக ஜேசிபி வந்து அந்த பள்ளம் தோண்டி விட்டதுக்கப்புறம் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் ஒரு வாரத்துக்கு மேலே இதில் தண்ணி வந்துகிட்டே இருந்தது. ஊர்லேருந்து தண்ணி எல்லாமே பம்ப் பண்ணி இந்த வழியாக தான் வெளியில் ஏற்றிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து ஒரு வாரம் கிட்ட ஆச்சு. இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி தான் தண்ணி நின்றுச்சு இதில் வர்றது. உங்களோட இடத்துல புயல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.